ونؤمن به ونتوكل ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. எல்லா புகழும் இந்த உலகத்தை ஆறே நாட்களில் படைத்ததை இன்றளவிலும் காத்து வருகிற எல்லாம் வல்ல அல்லாஹுக்கு உரித்தாகட்டுமாக. அவனது அன்பும் கருணையும் சாந்தியும் சமாதானமும் எப்படியும் வாழ்வது வாழ்க்கை அல்ல, இப்படித்தான் வாழ வேண்டும் என்கிற வாழ்க்கை வழிமுறையை நமக்கெல்லாம் கற்றுக் கொடுத்த நபிமாவுடைய தலைவர் இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியர்கள், தபஅ தாபியர்கள், இமாம்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய அவையிலே முன்கூட்டியே வந்து அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டுமாக. அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறையில சூரத்து நிசா 4வது அத்தியாயத்துடைய 136வது வசனத்தில் கூறி காட்டுகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்டவர்களே, ஆமினு பில்லாஹி வ ரசூலிஹி, நீங்கள் அல்லாஹுவையும் அவனது தூதரையும் நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள். வல் கிதாபில்லதி நஸ்ஸல அலா ரசூலிஹி, அவனது தூதருக்கு இறக்கப்பட்ட வேதத்தையும் நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள். வல் கிதாபில்லதி உன்சில மின் கபுல், இந்த நபிக்கு முன்னால் இறக்கப்பட்ட வேதத்தையும் நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள். வம யக்ஃபுர் பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி, யார் அல்லாஹுவையும் மலக்குமார்களையும் வேதங்களையும் ரசூல்மார்களையும் வல் யௌமில் ஆஹிர் மறுமையும் நிராகரிக்கிறார்களோ, ஃபகது வல்ல வலாலம் பஈதா, அவர்கள் மிக தூரமான வழிகேட்டிலே இருக்கிறார்கள் என்பதாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றார். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முதலாவதாக சொல்வது யா அய்யுஹல்லதீன ஆமனு. அழைப்பது யாரைத்தான்? அல்லாஹ் முஸ்லிம்களாகிய நம்மைத்தான் அல்லாஹ் அழைக்கிறான். இது போன்ற வார்த்தையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல 89 தடவை பயன்படுத்துவதை நாம் குர்ஆன்ல பார்க்க முடியும். யா அய்யுஹல்லதீன ஆமனு என்று முஸ்லிம்களாகிய நம்மை அழைக்கிறான். எங்கெல்லாம் அல்லாஹ் அப்படி அழைக்கிறானோ அங்கே மிக முக்கியமான ஒரு செய்தி அல்லாஹ் சொல்ல போகிறான். அதை ஒவ்வொரு முஸ்லீமும் கண்டிப்பாக தன்னுடைய வாழ்க்கையில் பின்பற்றியாக வேண்டும் என்கிற ஒரு கட்டாயம் இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இந்த வசனத்திலும் சொல்லப்படுகிறது. முஸ்லிம்களை அழைத்து அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, ஆமினு பில்லாஹி வ ரசூலி, நீங்கள் அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் அவருக்கு இறக்கப்பட்ட வேதத்தையும் அவருக்கு முன்னால் இறக்கப்பட்ட வேதத்தையும் நீங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்பது கட்டளை. இங்கே ஒரு வினோதமான கட்டளை. யா ஐயுஹன் நாஸ் என்று அழைத்தால் சரி ஓகே, யா ஐயுஹல்லதீன கஃபரு என்று சொல்லியிருந்தால் ஓகே, காபிர்களே என்று அழைத்து நீங்கள் அல்லாஹ்வை நம்புங்கள் என்று சொன்னால் ஓகே, அல்லது பொதுப்படையாக மனிதர்களே என்று சொன்னால் ஓகே. இங்கே முஸ்லிம்களையே அழைத்து, முஸ்லிம்கள் யார்? யா ஐயுஹல்லதீன யார்? அவர்கள் அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர்கள் தான், அல்லாஹ்வுடைய தூதரை ஈமான் கொண்டவர்கள் தான், குர்ஆனை ஈமான் கொண்டவர்கள் தான், அதற்கு முன்னால் வாழ்ந்த கொண்டு வரப்பட்ட வேதங்களை நம்பியவர்கள் தான். ஆனால் அவர்களை பார்த்து குர்ஆன் சொல்லுகிறது நீ நம்பு. அப்புறம் என்ன சொல்ல வரான் அல்லாஹ்? உன்னுடைய ஈமான்ல நீ ஸ்ட்ராங்கா இருன்னு அல்லாஹ் சொல்றான். ஈமான் என்பது அல் ஈமானு யஸீது வ யன்குஸ், ஈமான் என்பது அதிகரிக்கும் குறையும். நம்முடைய இப்ப பயான்ல இருக்கிறோம், இந்த பயான்ல இருக்கும் பொழுது பயான் கேட்கிற பொழுது நம்முடைய ஈமான் அதிகரித்து கொண்டே இருக்கும். ஜும்மா பயான் முடிஞ்சுதா, தொழுகை முடிஞ்சுதா, வீட்டுக்கு போவீங்க, சாப்பிடுவீங்க, உங்களுடைய மனைவி மார்களோடு உங்களுடைய பிள்ளைகளோடு உங்களுடைய பெற்றோர்களோடு சந்தோஷமா இருப்பீங்க. அப்படியே ஈமான் குறைஞ்சிரும். ஏன்? அப்படியே தலைகீழான ஒரு வாழ்க்கை. இது போன்ற வாழ்க்கை சஹாபா கொடுத்த இருந்தது. அப்ப அப்பப்ப என்ன செய்யணும்? ஈமானுக்கு சார்ஜ் போட வேண்டிய கட்டாயத்தில் முஸ்லீம்கள் இருக்கிற காரணத்தினால், தன்னுடைய ஈமானை புதுப்பிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிற காரணத்தினால், தன்னுடைய ஈமானை மீள் பரிசீலனை செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது, சுய பரிசோதனை செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதனால தான் அல்லாஹ் சொல்றான், ஈமான் கொண்டவர்களை அல்லாஹ்வை இன்னும் ஸ்ட்ராங்கா நம்பு, அல்லாஹ்வுடைய துறை இன்னும் என்ன செய்யணும், ஸ்ட்ராங்கா நம்பணும் என்று நமக்கு கட்டளையிடுவதை பார்க்கிறோம். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ். இன்னொரு வசனத்தை அல்லாஹ் சொல்றான், ஈமான் கொண்டவர்களை அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வல் தன்துரு நஃப்சும் மா கத்தமத் லிகதி வத்தகுல்லாஹ். நாளை மறுமைக்காக நீங்கள் என்ன சேர்த்து வைத்திருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் யோசித்து பார்த்துக் கொள்ளுங்கள். மீண்டும் அல்லாஹ் அழுத்தமாக திரும்ப சொல்றான், அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். இன்னல்லாஹ கபீரும் பிமா தஅமலூன். ஏனென்றால் அல்லாஹ் நீங்கள் செய்வது எல்லாத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமைக்காக நீ என்ன சேர்த்து வைத்திருக்கிறாய் என்று அல்லாஹ் கேள்வி. உலகத்துக்காக எதிர்காலத்திற்காக சொத்து சேர்த்து வைத்திருக்கிறோம், பிள்ளைகளுக்காக சொத்து சேர்த்து வைத்திருக்கிறோம், மனைவிக்காக வைத்திருக்கிறோம், பெற்றோர்களுக்காக வைத்திருக்கிறோம், எல்லாம் இந்த உலகத்தில். நாளை மறுமையில் நான் சொர்க்கம் செல்வதற்கு நான் என்ன சேகரித்து வைத்திருக்கிறேன் என்பது இங்கே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பார்த்து கேட்கக்கூடிய கேள்வி. அடுத்து அல்லாஹ் சொல்றா, வலா தகூனு கல்லதீன நசுல்லாஹ அல்லாஹ்வை மறந்து விட்டார்களே அவர்களை போன்று நீங்கள் ஆகிவிடாதீர்கள். ஃபஅன்சாஹும் அன்ஃபுஸஹும், அவர்கள் தங்களை தாங்களே மறந்து விட்டார்கள். உலாயிக ஹுமுல் ஃபாசிகூன், இவர்கள் தான் மிகப்பெரிய பாவிகள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வை எவன் மறந்து விட்டானோ அவர்கள் பாவிகள் என்பதாக திருமறை குர்ஆன் அல்லாஹ் எச்சரிப்பதை பார்க்கிறோம். நமக்கெல்லாம் தெரிந்த வசனம், ஃபமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா வமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா. நாளை மறுமையிலே ஒரு அணு அளவு நன்மையை கொண்டு வந்தாலும் அதற்கும் அங்கே நன்மை பரிசீலிக்கப்படும். ஒரு அணு அளவு தீமையை செய்து வந்தாலும் அதற்கான கூலியும் தண்டனையும் அங்கே வழங்கப்படும் என்பதாக திருமறை குர்ஆன் மிக தெளிவாக சொல்கிறது என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு 2023 இறுதி கட்டத்தில் அமர்ந்திருக்கிறோம். இன்றைக்கு இளைஞர்கள் எல்லாம் இன்றைக்கு புத்தாண்டை கொண்டாடுவதற்காக தயாராகி கொண்டிருக்கிறார்கள். முஸ்லிம் இளைஞர்கள் உட்பட, 2024 வரவேற்பதற்காக அதை எப்படி கொண்டாடலாம், நாளை மறுநாள் 12 மணிக்கு என்ன பண்ணலாம், எப்படி பட்டாசு வெடிக்கலாம், எப்படி கூத்தடிக்கலாம் என்கிற ஒரு ஆலோசனையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கொண்டாடுவதற்குரிய நாள் அல்ல புத்தாண்டு. இஸ்லாமிய மாதமாகிய இஸ்லாமிய ஆண்டு பிறப்பாகிய ஹிஜ்ரையை நாம் கொண்டாடுவதில்லை. முஹர்ரம் 1வது நாள் கொண்டாட்டத்திற்குரிய நாளாக இஸ்லாம் சொல்லவில்லை. அப்படி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் எந்த வருட பிறப்பையும் அவர்கள் கொண்டாடியதாக பார்க்க முடியாது. வருட பிறப்பு பிறக்குன்னு சொன்னா அது நம்முடைய நாட்காட்டியை பின்பற்றுவதற்காக, ஒரு நாட்காட்டி அமைத்துக் கொள்வதற்காக ஒரு ஏற்பாடு செய்யப்பட்ட ஒன்றைதானே தவிர அது ஆண்டுதோறும் கொண்டாடப்படுவதற்குரிய ஒரு நாள் அல்ல. அது மட்டுமல்ல, அது நம்முடைய வழிமுறையும் அல்ல, அது கிறிஸ்தவருடைய வழிமுறை. ஒரு வருடம் கழிந்து விட்டது, 2023 முடிய போகிறது என்று சொன்னால், 2024 பிறக்க போகிறது என்று சொன்னால், இந்த ஒரு ஆண்டு காலத்தில் என்னுடைய ஒரு ஆண்டு கால ஆயுள் முடிந்து விட்டது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கு 50 வயதை நிர்ணயம் செய்திருந்தால், 50 வயது இவன் மௌத்தா போயிடுவான் அல்லாஹ் எனக்கு விதி எழுதியிருந்தால், அதுல 30 வயதை நான் கடந்து விட்டேன். இன்னும் 20 வருஷம் தான் பாக்கி இருக்கு. அந்த 20 வருஷமா நமக்கு தெரியுமா எனக்கு அல்லாஹ் நான் எழுதியா கொடுத்திருக்கான் பிறக்கும் போது நீ 50 வயசு வரைக்கும் வாழ்வானே தெரியாது. அப்ப எப்பொழுது பிறந்தோம் எப்பொழுது மரணிப்போம், அடுத்த நொடி நிலையில்லாத ஒரு வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம ஒரு வருடம் கழிந்ததை எப்படி நாம கொண்டாட முடியும்? அப்ப அதை ஒரு வருடம் கழிந்து விட்டதை என்னுடைய வாழ்க்கையில் நான் அந்த ஒரு வருடத்தை மீட்டி பார்க்க வேண்டும். நான் என்ன செஞ்சுட்டேன் அல்லாஹ்வுக்காக, மார்க்கத்திற்காக, அல்லாஹ்வுடைய தூதருக்காக நான் இந்த உலகத்தில் என்ன செய்து விட்டேன் என்பதை நீங்களும் நாங்களும் யோசிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். சஹாபாக்கள் யோசித்தார்கள், சஹாபாக்கள் கண்ணீர் வடித்தார்கள், சஹாபாக்கள் சிந்தித்தார்கள். எப்படி ஒரு முறை ஹம்தலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்திப்பதற்காக வருகிறார்கள். வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு கேட்கிறாங்க, எப்படி இருக்கீங்க ஹம்தலாவையும் கேட்கிறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, நாம எப்படி இருக்குன்னு கேட்டா என்ன சொல்லுவோம்? அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிடுவோம். இல்ல கஷ்டமா இருந்தா இல்ல பை என்ன போங்க, வாழ்க்கையே ஒரு நரகமாயிருச்சு அப்படின்னு நொந்து கொள்வோம். ஆனால் இங்கே ஹந்தலா ரலியல்லாஹு சொன்ன வார்த்தையை நாம் கவனிக்க வேண்டும். நாஃபக ஹந்தலா, நாஃபக ஹந்தலா, ஹந்தலா முனாஃபிக் ஆகிவிட்டான். யார் ஹந்தலா? அவரை தான் சொல்கிறார், தன்னை பற்றி தானே சொல்கிறார், நான் தான் ஹந்தலா, இந்த ஹந்தலா நயவஞ்சகன் ஆகிவிட்டான். சுப்ஹானல்லாஹ். அபூபக்கர் ஆச்சரியப்படுறாங்க, என்ன ஹந்தலாவே உங்களை நீங்களே முனாஃபிக்னு சொல்ற என்ன காரணம் என்று கேட்ட பொழுது ஹந்தலா ரலியல்லாஹு அதற்கான காரணத்தை இங்கு விவரிக்கிறாங்க. அபூபக்கரே, நீங்களும் நானும் மற்ற சஹாபாக்களும் அல்லாஹ்வுடைய தூதரோடு இருக்கிற பொழுது அவங்க அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கத்தை பற்றி சொல்கிறார்கள், நரகத்தை பற்றி எச்சரிக்கிறார்கள். அவங்களோட சொர்க்கத்தை பற்றி கேட்கும் பொழுது சொர்க்கத்திற்கே சென்று வந்து விட்ட ஒரு சந்தோஷம் ஏற்படுகிறது. நரகத்தை பற்றி எச்சரிக்கும் பொழுது யா அல்லாஹ், அந்த நரகத்தை நாங்கள் ஒரு நொடி பொழுது கூட விழுந்து விடக் கூடாது என்கிற ஒரு பயம் ஏற்படுகிறது. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதரை விட்டு, மஸ்ஜித் நபவியை விட்டு நாங்கள் வீட்டுக்கு சென்று விட்டால் எங்களுடைய பிள்ளைகளை, எங்களுடைய மனைவிகளை, எங்களுடைய பெற்றோர்களை, எங்களுடைய குடும்பத்தார்களை கவனிப்பதற்காக அல்லது வியாபாரத்தை கவனிப்பதற்காக தொழில் ரீதியாக நாங்கள் சென்று விட்டால் அப்படியே வாழ்க்கை புரண்டு போயிடுது. பள்ளிவாசல்ல இருக்கும் பொழுது ஒரு வாழ்க்கை, பள்ளிவாசலை விட்டு வெளியே போனா அப்படியே தலைகீழான வாழ்க்கை. அப்ப இது முனாஃபிக் தனம் இல்லையா? இதுதானே இரட்டை வேடம். அப்ப நான் முனாஃபிக் ஆகிவிட்டேன் என்று ஹந்தலா ரலியல்லாஹு சொன்ன பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அல்லாஹ்வுடைய தூதரால் அபூபக்கர் ஃபில் ஜன்னா என்று சொல்லப்பட்ட அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னார்கள், அப்படியானால் நானும் முனாஃபிக் ஆகிவிட்டேன். அப்படியானால் உங்களுக்கு ஏற்பட்டது போன்ற சூழ்நிலை எனக்கும் ஏற்படுகிறது. அப்ப நானும் ஒரு முனாஃபிக்காகத்தான் இருக்க முடியும். வாருங்கள் அல்லாஹ்வுடைய தூதத்தை செல்லலாம் என்று இருவரும் அல்லாஹ்வுடைய தூரத்தை ஓடுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதத்தை சென்று முறையிடுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரை எங்களுக்கு இப்படி தோன்றுகிறது, நாங்கள் முனாஃபிக் ஆகிவிட்டோமே அல்லாஹ்வுடைய தூதரை என்று சொன்ன பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி ரெண்டு பேரையும் ஆறுதல் படுத்துறாங்க. அபூபக்கரே, ஹந்தலாவே, நீங்கள் இப்படியே என்னோடு இருக்கும் பொழுது எப்படி ஈமானில் பயபக்தியாக இருக்கிறீர்களோ அதே போல நீங்கள் எங்கே இருந்தாலும் இருந்தீர்களானால் நீங்கள் செல்கின்ற பாதைகள் எல்லாம் உங்களுடைய படுக்கை அறைகளில் கூட மலக்குமார்கள் உங்களை சந்தித்து உங்களுக்கு முசாஃபஹா செய்வார்கள். ஆனாலும் ஈமான் என்பது இப்படித்தான் இருக்கும். ஈமான் என்பது சில நேரம் கொஞ்சம் மேல டாப்ல இருக்கும், உச்சியில இருக்கும், இன்னும் சில நேரங்கள் என்ன செய்யும், குறைஞ்சு போயிடும். அப்படி குறைகிற பொழுது நாம என்ன செய்யணும்? குறைஞ்சா குறைஞ்சு போகுது, நமக்கு என்ன, செல்போன் சார்ஜ் ஜீரோ ஆயிட்டுனா விட்டுடுவோமா? செல்போன் சார்ஜ் ஒரு 20 கீழே விட மாட்டோம். 20 வந்துருச்சுடா அடுத்து சார்ஜ் போடு. எப்படி செல்போனுக்கு சார்ஜ் போடுறோமோ அதை விட மிக முக்கியமாக நம்முடைய ஈமானுக்கு நாம சார்ஜ் போட வேண்டிய கட்டாயம் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். யார் இந்த ஹந்தலா? யார் இந்த ஹந்தலா? வரலாறு சொல்கிறது. அப்பொழுதுதான் ஹந்தலா ரலியல்லாஹு அவர்களுக்கு திருமணமாகி தன்னுடைய மனைவியோடு இல்லறத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கிற அந்த வேளையில் ஒரு அறிவிப்பு வருகிறது. என்ன அறிவிப்பு? நாளை உஹது போருக்கு அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு அறிவிப்பு வருகிறது. இரவில் தன்னோடு மனைவி, அன்றுதான் அவருக்கு திருமணமாக இருக்கிறது. அந்த இரவு தன்னுடைய மனைவியோடு சந்தோஷத்தில் இருக்கிற அந்த வேளையில் மறுநாள் அவர் குளிப்பு கடமையான அதே நிலைமையில் அவர் உஹது போரிலே கலந்து கொள்கிறார், ஷஹீதாகிறார்.
அங்கே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த போருக்கு பிறகு சஹாபாக்களை எல்லாம் தேடுகிறார்கள். யாரெல்லாம் உயிரோடு இருக்காங்க, யாரெல்லாம் வஃபாத் ஆயிட்டாங்க, ஷஹீதாகிட்டாங்க என்று தேடுகிற பொழுது அங்கே ஹன்தலா ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஹன்தலா குளிப்பு கடமையான நிலையில் அவர் போரிலே கலந்து கொண்டார். எனவே அவரை இப்பொழுது மலக்குமார்கள் குளிப்பாட்டி கொண்டிருக்கிறார்கள் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்களே, அந்த ஹன்தலா தான் இவர். அந்த மலக்குமார்களால் ஜனாபத்தாக இருக்கக்கூடிய குளிப்பு கடமையான நிலையில் வந்த ஒரு நபர் தான் ஹந்தலா. அந்த ஹந்தலாவை மலக்குமார்கள் குளிப்பாட்டினார்களே, அவர்தான் ஒரு கட்டத்தில் சொன்னார், வாழ்கிற காலகட்டத்தில் நான் முனாஃபிக் என்று. நம்மள யாராவது நம்மளை நாமளே முனாஃபிக் நினைக்க சொல்லியிருப்போமா? வாய்ப்பே கிடையாது. ஊர்ல போற எல்லாத்தையும் முனாஃபிக்னு பட்டம் கொடுப்போம். ஊர்ல போற எல்லாருக்கும் முனாஃபிக் பட்டம், காஃபிர் பட்டம், எல்லா ஃபத்வா பட்டமும் கொடுப்போம். ஆனால் என்னுடைய நிலைமை என்ன? நான் முஸ்லிம் என்கிற கேட்டகரிக்குள்ள இருக்கிறேனா அல்லது காஃபிர் என்கிற கேட்டகரிக்கு போய்கிட்டு இருக்கிறேனா? நான் முஸ்லிம் என்கிற கேட்டகரிக்குள் இருந்து கொண்டிருக்கிறேனா அல்லது முனாஃபிக் என்று குர்ஆன் வர்ணிக்கிறதே அந்த கேட்டகரிக்குள் நான் மாறிக்கொண்டிருக்கிறேனா என்பதை நம்மை நாமே சுய பரிசோதனை செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் நமக்கு இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்துல சஹாபாக்களிடத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க? ஒரு சந்தர்ப்பத்துல ஒரு மனிதர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு என்ன செய்கிறார்? இஷா தொழுகையில் பங்கெடுக்கிறார். அவங்க தான் தொலை வைக்கிறாங்க. அபூபக்கர் சித்திக் கலீஃபாவாக இருக்கும்போது தொலை வைக்கிறாங்க. அப்படி தொலை வைக்கும் பொழுது அங்கே ஒரு சூரத்துல் இன்ஷிகாக் என்கிற சூறாவை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஓதி அதிலே கடைசியாக வரக்கூடிய ஒரு சஜிதாசனத்தை ஓதி சஜிதா செய்கிறார்கள். தொழுகை முடிந்த பிறகு அந்த நபர் கேட்கிறார், அபூபக்கரே நீங்க என்ன பண்ணீங்க? சஜிதாலாம் புதுசா ஏதோ வித்தியாசமா பண்ணீங்களே, என்ன காரணம், இது என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது, நான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அவர்களுக்கு பின்னால் நான் தொழுத பொழுது இந்த சூறாவை அல்லாஹ்வுடைய தூதர் ஓதினார்கள். அப்படி ஓதிய பொழுது ஒரு குறிப்பிட்ட வசனம் ஓதிய பிறகு அவர்கள் சஜிதா செய்தார்கள். அவர்களுக்கு பின்னால் நானும் சஜிதா செய்திருக்கிறேன். எனவே அல்லாஹ்வுடைய தூதரை நான் சந்திக்கிற காலம் வரை, அதாவது நான் மரணிக்கும் வரை, நான் இந்த சூறாவை ஓதுகிற பொழுது, இந்த வசனத்தை ஓதுகிற பொழுது நான் சஜிதா செய்து கொண்டுதான் இருப்பேன் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மிக ஆணித்தரமாக சொல்றாங்கன்னா, குர்ஆன் ஓதுகிற பொழுது தொழுகையிலும் சரி, தொழுகை அல்லாத பிற நேரங்களிலும் சரி, குர்ஆன்ல 15 சஜிதா வசனங்கள் இருக்கிறது. அதை ஓதி சஜிதா செய்வது கட்டாய கடமை எல்லாம் இல்ல, சுன்னாதான். செய்யலன்னா பெரிய அபாயகரமான பாவம்லாம் இல்ல. ஆனாலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறு ஒரு முஸ்லிம் சஜிதா செய்கிற பொழுது ஷைத்தான் அழுகிறான் என்று சொன்னார்கள். சைத்தான் அழுறானா, சொல்றானா சைத்தான், ஆதமுடைய மகனுக்கு அல்லாஹ் சஜிதா செய்ய வேண்டும் கட்டளையிட்டான், அவன் சஜிதா செய்து விட்டான். ஆனால் எனக்கு அல்லாஹ் ஒரு முறை ஆதமுக்கு சஜிதா செய் என்று கட்டளையிட்ட பொழுது நான் கீழ்ப்படிய மறுத்து விட்டேனே, ஆதமுடைய மகன் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு சொர்க்கத்துக்கு செல்லவிருக்கிறானே, ஆனால் நான் அல்லாஹ்வுக்கு மாறு செய்து நரகத்திற்கு அல்லவா செல்லவிருக்கிறேன் என்று ஷைத்தான் அழுவான். எப்ப நாம் சஜிதா வசனத்தை ஓதி சஜிதா செய்தால். அப்ப இது ஒரு கட்டாய கடமை எல்லாம் கிடையாது, செஞ்சா நன்மைதான். ஆனாலும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு பின்னால் நான் தொழுத பொழுது இப்படி தொழுதிருக்கிறேன், சஜிதா செய்திருக்கிறேன், என்னுடைய காலம் முழுக்க நான் பின்பற்றுவேன் என்றால் சுன்னாவை பின்பற்றியவர்கள் அவர்கள். இன்னைக்கு நாமெல்லாம் சுன்னாலாம் சும்மா சுன்னானா என்னங்க, இன்னைக்கு கட்டாய கடமையே நமக்கு ஃபர்லே இல்லையே. இன்னைக்கு ஃபர்லுக்கே நாம் முக்கியத்துவம் கொடுக்கறது இல்ல, சுன்னாவுக்கு நாம எங்க முக்கியத்துவம் கொடுக்கறோம்? சுன்னாலாம் சரி செஞ்சா கடமை, இல்லைன்னா இல்ல, டைம் இருந்தா செய்வோம், டைம் இல்லைன்னா தேவையில்லை என்று இன்றைக்கு சுன்னாவை நாம் ஒதுக்கி தள்ளிட்டு போயிடுவோம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்துல கஅபாவுக்கு போறாங்க. போய் ஹஜ்ருல் அஸ்வத் கல்லை முத்தமிடுகிறார்கள். முத்தமிட்டு விட்டு சொன்னார்கள், ஹஜ்ருல் அஸ்வதே, நீ ஒரு கல்லுதான், நீ ஒரு கல்லுதான். நான் எதுக்கு உனக்கு முத்தம் கொடுத்தேன் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னை முத்தமிடுவதை நான் நேரடியாக பார்த்தேன். அவர்கள் முத்தமிட்ட ஒரே காரணத்திற்காகத்தான் அதை ஃபாலோ பண்ணி நான் உனக்கு முத்தம் கொடுத்தனே தவிர வேறு எதற்காகவும் அல்லாஹ்வுடைய திரு முத்தமிடுவதை நான் உனக்கு பார்க்காவிட்டால் நானும் உனக்கு உன்னை முத்தமிட்டிருக்க மாட்டேன் என்று அந்த கல்லை பார்த்து ஒரு முறை உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க. அப்படின்னா இங்கே என்ன சொல்ல வருகிறார்கள்? அல்லாஹ்வுடைய தூதர் செய்தால் நானும் செய்வேன், அல்லாஹ்வுடைய தூதர் செய்தால் நானும் செய்வேன். அது மார்க்கத்துக்கு உட்பட்ட செயலோ அல்லது அல்லாஹ்வுடைய தூதர் தனிப்பட்ட முறையில் செய்த செயலாக இருந்தாலும் சரியே. அப்ப நிறைய சஹாபாக்கள் மார்க்கத்துக்கு அப்பாற்பட்ட செயலை கூட அல்லாஹ்வுடைய தூதருக்கு சுரைக்காய் பிடிக்கும் என்ற காரணத்திற்காக கூட அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு பிடித்த உணவு என்பதால் நானும் பிடித்த உணவாக மாற்றிக்கொண்டேன், சாப்பிட ஆரம்பிச்சுட்டேன் என்று சொல்லக்கூடிய சஹாபாக்கள் எல்லாம் உண்டு. அப்ப எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதரை உன்னிப்பாக கவனித்து ஒவ்வொரு விஷயத்தையும் இன்னைக்கு நம்ம ஃபர்லு சுன்னான்னு பிரிச்சு ஃபர்லுனா செய்யணும், சுன்னானா செய்ய கடமை இல்ல, விருப்பப்பட்டா செய்யலாம் பிரிச்சு வச்சுட்டோம். ஆனால் சுன்னாவாக இருந்தாலும் ஃபர்லாக இருந்தாலும் மார்க்கம் இது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு செய்திருக்கிறார்கள், நான் செய்வேன் என்கிற அடிப்படையில் சஹாபாக்கள் செய்தார்கள் அல்லவா? அது போன்ற உணர்வு இன்றைக்கு நம்ம எத்தனை பேருக்கு இருக்கிறது என்பதுதான் நாம் இங்கு சிந்திக்க வேண்டிய செய்தி. எனவே அன்பான சகோதரர்களே, நாம் நம்மை நாமே சுய பரிசோதனை செய்ய வேண்டிய ஒரு கட்டாய கடமையில இருக்கிறோம். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சுய பரிசோதனை செய்து நம்மை நாமே சீர்திருத்தி வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தது புரிவானாக.
الحمد لله، الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه والناس أجمعين فمن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறையில சூரத்துல் ஹுஜராத் 49வது அத்தியாயத்தினுடைய இரண்டாவது வசனத்தில் குறிக்காட்டுகின்றான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்டவர்களே, லா தர்ஃபஉ அஸ்வாதக்கும் ஃபௌக சௌத்தின் நபி, உங்களுடைய குரலை அல்லாஹ்வுடைய தூதருடைய குரலை உயர்த்தி நீங்கள் பேச வேண்டாம். வலா தஜ்ஹரு லஹு பில் கவுல், அப்படி நீங்கள் பேசினால் கஜஹ்ரி பஅதிக்கும் லி பஅதின், உங்களில் சிலர் சிலரோடு சத்தமிட்டு பேசுகிறீர்களே அதுபோன்று அல்லாஹ்வுடைய தூதர் முன்பு பேசினால் என்னாகும் தெரியுமா? அன் தஹ்பத அஅமாலுக்கும் வ அன்தும் லா தஷ்உரூன், நீங்கள் அறியாமலேயே உங்களுடைய அமல்கள் எல்லாம் அழிந்து போய்விடும் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு எச்சரிக்கை விடுக்கின்றான். இந்த வசனம் அன்றைக்கு இறங்குகிறது அல்லாஹ்வுடைய தூதருக்கு. இந்த வசனம் அல்லாஹ் அந்த வசனத்தை அல்லாஹ்வுடைய சஹாபாக்களுக்கு ஓதி காட்டுகிறார்கள். இதை கேட்ட மாத்திரத்தில் அன்றைய மறுநாள் முதல் ஒரு சஹாபியை அல்லாஹ்வுடைய தூதருடைய சபையிலேயே காணவில்லை. சாபித் இப்னு கைஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நபி தோழரை அல்லாஹ்வுடைய துறை சபையிலே பள்ளிவாசல் பக்கமே அவர் வராம வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து அழுதுகிட்டே இருக்கிறார். வீட்டிலே உட்கார்ந்து அழுது கொண்டே இருக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் விசாரிக்கிறாங்க, எங்க சாபித் இப்னு கைஸை எங்க என்று கேட்கிறார்கள். அவர் ஆளை காணாம வீட்டுல இருக்கிறாங்க, பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி ஆள் அனுப்பி கேட்டா அவர் வீட்டுல ஓன்னு அழுதுகிட்டே இருக்கிறார். இப்ப போனவர் கேட்கிறாரே, அல்லாஹ்வுடைய உங்களை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க, நீங்க வீட்டுல உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கிறீங்களா, என்ன காரணம், ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்ட பொழுது அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இந்த வசனத்தை அவர் மேற்கோள் காட்டுகிறார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையிலே சொல்கிறான், அல்லாஹ்வுடைய தூதரை விட யார் சப்தம் உயர்த்தி பேசுகிறார்களோ அவருடைய அமல்கள்லாம் அழிஞ்சு போயிரும் அல்லாஹ் சொல்றான். இயல்பாகவே சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சத்தம் கொஞ்சம் உயர்ந்துதான் இருக்கும். அவர் சாதாரண பேசினாலே சத்தம் அதிகமா தான் கேட்கும். அதனால அவர் எப்படி வழங்கிட்டார்னா, இது என்னை குறித்து இறக்கப்பட்ட வசனமாக இருக்குமோ, ஒருவேளை என்னை கண்டித்துதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தை இறக்கி விட்டானோ, அப்ப என்னுடைய அமல்கள் எல்லாம் அழிந்து நாசமாய் போய்விட்டதே, நான் நரகவாதியாக மாறிவிட்டேனே என்று அவர் அழுது கொண்டிருக்கிறார். இந்த செய்தி அல்லாஹுடைய தூரத்தை சென்று சொல்லப்படுகிறது. அப்பொழுது அல்லாஹுடைய நற்செய்தி சொல்லி அனுப்புகிறார்கள், நீங்கள் போய் சாபித் இப்னு கைஸிடத்தை சொல்லுங்கள், சாபித் இப்னு கைஸ் நரகவாதி அல்ல, அவர் சொர்க்கவாசி என்று சொல்லுங்கள். ஏனென்றால் அவருக்கு இயல்பாகவே அது சத்தம் போடும். இங்கே அதை பற்றி அல்லாஹ் பேசவில்லை, அவரை பற்றி இங்கே அல்லாஹ் பேசவில்லை, இயல்பாக பேசுபவர்களை பற்றி இங்கே எச்சரிக்கை சொல்லவில்லை. இது வேற ஒரு சஹாபாவுடைய விஷயத்தில் இறக்கப்பட்டது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒரு சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்பாக சத்தத்தை உயர்த்தி பேசிவிட்டார்கள் என்ற காரணத்தினால் அவர்களை கண்டித்து இறக்கப்பட்ட வசனம். இந்த வசனம் இறக்கப்பட்டதுக்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அதுக்கப்புறம் இந்த வசனத்தை இறக்கப்பட்டது எப்படி மாறிட்டாங்கன்னு சொன்னா, எந்த அளவுக்கு அவர்கள் தன்னை மாற்றிக் கொண்டார்கள் என்று சொன்னால், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரத்தில் ஏதேனும் பேசினால் அல்லாஹ்வுடைய திரும்ப திரும்ப கேட்பாங்களாம், அபூபக்கரே நீங்க என்ன சொல்றீங்க, அபூபக்கர் நீங்க என்ன சொல்றீங்க, எனக்கு காதுல விழ மாட்டேங்குது, எனக்கு புரிய மாட்டேங்குது, சத்தமா சொல்லுங்க அபூபக்கரே, சத்தமா சொல்லுங்க உமரே. அந்த அளவுக்கு பவ்யமாக, அந்த அளவுக்கு சொல்வது கூட புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு மிக பவ்யமாக இந்த வசனம் இறக்கப்பட்ட பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அப்படியே மாறிவிட்டார்கள் என்று வரலாறு சொல்கிறது. எந்த அளவுக்கு சஹாபாக்கள் தன்னுடைய வாழ்க்கையை ஒரு குர்ஆன் வசனம் இறங்கணும் எப்படி வாழ்க்கையை மாத்துறாங்க பாருங்க. கண்டிக்கப்பட்டவர்களும் உடனே மாத்தி விட்டார்கள் தன்னுடைய வாழ்க்கையை. மீண்டும் மீண்டும் திரும்ப சொல்லுங்க அபூபக்கரே என்ன சொன்னீங்க புரியல என்று திரும்ப திரும்ப கேட்டு புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிக பவ்யமாக அல்லாஹ்வுடைய தூதத்தை பேசினார்கள். இங்கதான் இப்பதான் அல்லாஹ்வுடைய தூதர் இல்லையே, எப்படினாலும் பேசலாமே, அப்படி அல்ல. இப்ப அல்லாஹ்வுடைய மௌத்தா போயிட்டாங்களே, இப்ப நம்ம எப்படிலாம் பேசலாம், அப்படி அல்ல. இதை நம்ம இப்ப எப்படி எடுத்துக்கிறது இந்த வசனத்தை? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சுன்னாவுக்கு மாற்றமாக நாம் செயல்பட்டால் அது அல்லாஹ்வுடைய தூதருடைய சொல்லுக்கு உயர்த்தி பேசுவதுதான் அர்த்தம். அன்றைக்கு உயிரோடு இருந்தார்கள், நேரடியாக பேசினார்கள், பாடம் படித்தார்கள். எனவே சொல்லை உயர்த்தினால், வார்த்தையை உயர்த்தினால் அங்கே கண்டிக்கப்பட்டார்கள். இங்கே அப்ப இந்த வசனம் செல்லாதா? இனிமே இதுமே செல்லாத இந்த வசனம், இது அன்னைக்கு சொல்லப்படுதுன்னு கடந்து போயிட முடியுமா? இல்ல. யார் சுன்னாவுக்கு மாற்றமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு ஒன்று சொல்லி இருக்க அதற்கு அப்படியே எதிராக செயல்படுகிறார்களோ, மாற்றமாக செயல்படுகிறார்களோ, அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய சொல்லை மதிக்கவில்லை என்ற அர்த்தம். அல்லாஹ்வுடைய வார்த்தை அவர்கள் மதிக்கவில்லை என்ற அர்த்தம். அப்ப அப்படிப்பட்டவர்கள் நாம என்ன செய்யணும்? எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், குர்ஆனுடைய வசனமாக இருந்தாலும் ஹதீஸாக இருந்தாலும், நம்முடைய வாழ்க்கையில் நாம் எந்த அளவுக்கு பின்பற்றுகிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்வதற்கு நாம் எல்லாரும் சொர்க்கத்துக்கு போக ஆசைப்படுறோம், எல்லாரும் சொர்க்கத்துக்கு போக ஆசைப்படுறோம். சொர்க்கத்துக்கு போக யாருக்கு இங்க ஆசை இல்லை? யாருக்கு ஆசை இல்லை? எல்லாருக்கும் ஆசை இருக்கிறது. ஆனால் அதற்கான அமல் எங்கே? அதற்கான அமல் எங்கே? சொர்க்கம் சும்மா போனா அல்லாஹ் சொர்க்கத்தை தூக்கி கொடுத்துருவானா? வாடா தம்பி போங்க எல்லாம் போட்டோம் அப்படின்னு அனுப்பிடுவானா சொர்க்கத்திற்கு? அதற்கான அமல் எங்கே? அதுதான் குர்ஆன் கேட்கிறது. நாளை மறுமைக்காக என்ன சேர்த்து வைத்திருக்கிறாய்? உன்னை நீயே சுய பரிசோதனை செய். நைட்டு தூங்க போகும்போது இன்னைக்கு காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் எங்க போனோம், என்ன செலவாச்சு, என்ன வியாபாரம் பண்ணோம், இன்னைக்கு என்ன வரவு செலவு கணக்கு எல்லாம் பாக்குறோமா இல்லையா?
நான் மறுமைக்கான வரவு செலவு அது பார்த்துக்கலாம், மௌத்து வரும்போது பார்த்துக்கலாம். மௌத்து எப்போ வரும்? 70 80ல தானே வருதும். இப்ப நமக்கு வராது, நமக்கு 30 தானே ஆச்சு, 20 தானே ஆச்சு, 40 தானே ஆச்சு, அப்ப பார்த்துக்கலாம் என்று இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையை நாம ஓட்டி கொண்டிருக்கிறோம். ஏன்? இன்றைக்கு மாற்று மத சமூக மக்களோடு நாம் பின்னி இருக்கிற காரணத்தினால், அவருடைய கலாச்சாரம் நம்முடைய கலாச்சாரமாக இன்றைக்கு மாறிவிட்ட காரணத்தினால் இன்றைக்கு இஸ்லாமிய கலாச்சாரம் சிதைந்து போய் காணப்படுகிறது. இப்ப எந்த ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய விஷயமாக இருந்தாலும் சரி, மார்க்கம் நமக்கு ஒன்றை கட்டளையிடுதுன்னு சொன்னால் அதற்கு பணிவதற்கு, அதை பின்பற்றுவதற்கு நாம் என்ன செய்யணும்? முயற்சி செய்ய வேண்டும். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் எப்பொழுதெல்லாம் கபிரிஸ்தானுக்கு போறாங்களோ அப்பொழுதெல்லாம் தன்னுடைய தாடி நனைகிற அளவுக்கு அழுவார்களாம். தாடி நனைகிற அளவுக்கு அழுவார்கள். மற்ற சஹாபாக்கள் கேட்பாங்க, உஸ்மானே, அல்லாஹ்வுடைய சொர்க்கத்தை பற்றி சொல்லும் பொழுதெல்லாம் வராத அழுகை, நரகத்தை பற்றியெல்லாம் ஆழமாக சொல்லும் பொழுதெல்லாம் வராத அழுகை இப்ப எங்கிருந்து வருது உங்களுக்கு தார தாரையா உஸ்மானே என்று கேட்ட பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? அங்க கூட ஒரு ஹதீஸ் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு சொல்லி நான் கேட்டிருக்கிறேன், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல் கப்ரு அவ்வலு மனாசிலல் ஆஹிரா. இந்த கபிரிஸ்தான் இருக்குதே, இந்த கபிரிஸ்தான் இதுதான் மறுமையினுடைய முதல் படித்தரம். ஒருத்தர் செத்து போயிட்டா மறுமையினுடைய பயணம் ஆரம்பிச்சிருச்சு மௌத்துக்கு பிறகு. அந்த மறுமையினுடைய பயணத்தில் முதல் படித்தரம் எது? கபிரிஸ்தான் வாழ்க்கை, மண்ணறை வாழ்க்கை. அது எப்படிப்பட்ட நிலையில் ஒரு மனிதன் இறந்தாலும் சரிதான், பிளைட்ல போய் வெடிச்சு செய்தனாலும் சரிதான், கப்பல்ல போய் மூழ்கி செத்தாலும் சரிதான், தீயில கருகி செத்தாலும் சரிதான், எப்படிப்பட்ட நிலைமையில் ஒரு மனிதன் இறந்தாலும் நிச்சயமாக அவனுக்கும் கபருடைய வாழ்க்கை இருக்கிறது என்று இஸ்லாம் மிக தெளிவாக சொல்கிறது. அதற்கு பிறகு அவனுக்கு மறுமையுடைய வாழ்க்கை. கபருடைய வாழ்க்கையில் எவன் ஜெயித்து விட்டானோ அவன் மறுமையில் ஜெயித்து விடுவான். எவன் கபருடைய வாழ்க்கையிலேயே தோல்வி அடைந்து விட்டானோ, தண்டனை அனுபவிக்க ஆரம்பித்து விட்டானோ அவனுக்கு மறுமை வாழ்க்கை அதை விட மோசமாக இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு சொல்லி நான் கேட்டிருக்கிறேன், அதனால் தான் நான் அழுகிறேன் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதரால் உஸ்மான் ஃபில் ஜன்னா என்று சொல்லப்பட்ட உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுதார்கள். ஆனா இன்னைக்கு நான் சொர்க்கவாசி, நீங்க சொர்க்கவாசி, எதுக்காக கேரண்டி வச்சிருக்கோமா? கேரண்டி இருக்கா? கேரண்டி இருந்தவர்கள் அழுதார்கள், கேரண்டி இருந்தவர்கள் புரண்டார்கள், ஒப்பாரி வைத்தார்கள். நான் சொர்க்கவாசி என்று சொன்ன பிறகுதான் கூடுதலாக வருத்தப்பட்டார்கள், கூடுதலாக அமல் செஞ்சாங்க, பயந்து பயந்து செஞ்சாங்க. இன்னைக்கு சொர்க்கத்துக்கு எல்லாம் ஒன்னும் அத்தாரிட்டி வாங்கிட்டுலாம் இங்க யாரும் வரல. கடுகளவு ஈமான் தான் சொர்க்கம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, அதை வைத்து சொர்க்கத்துக்கு போயிடலாம். ஆனா அதுக்கு முன்னாடி கடுகளவு உள்ளத்தில் ஈமான் இருந்தால் சொர்க்கத்துக்கு போகலாம், மாற்று கருத்து இல்லை. அல்லாஹ்வுடைய சொன்னார்கள், நிச்சயமாக நாம் சொர்க்கத்துக்கு செல்வோம் அந்த ஹதீஸின் அடிப்படையில. ஆனால் நேரடியாக சொர்க்கம் செல்லும் பாக்கியம் தான் மிகப்பெரிய பாக்கியம். சஹாபாக்களும் நபிமார்களும் எப்படி போவாங்க சொர்க்கத்திற்கு? நேரடி சொர்க்கம். அவர்கள் நரகத்துக்கு யாரும் போக மாட்டாங்க. அப்படிப்பட்ட பாக்கியம் தான் மிகப்பெரிய பாக்கியம். அந்த பாக்கியம் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டுமானால் நாம் இந்த உலகத்தில் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டவர்களாக வாழ வேண்டும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பேசிய எனக்கும் கேட்டுக்கும் நம்ம அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.